காலையில் நேரத்தில் இட்லிக்கு தோசைக்கு எப்பயுமே ஒரே மாதிரி தேங்காய் சட்னி அல்லது கார சட்னி இந்த மாதிரி செய்யாமல் இன்னைக்கு நம்ம வந்து முள்ளங்கி சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, நாலு வரமிளகாய், பத்து பல் பூண்டு, சிறிதளவு கருவேப்பிலை, பதினஞ்சு சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற முள்ளங்கி இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். முள்ளங்கி நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒரு பெரிய தக்காளியை நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த தக்காளியை நம்ம சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா சேர்ந்து வதங்கினதுக்கு அப்புறமா சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியும் சிறிதளவு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூட அரை கப்பு கொத்தமல்லி தலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த கருவேப்பிலையும் கொத்தமல்லி தலையும் வந்து சட்னிக்கு வந்து ரொம்ப முக்கியமாக சேர்த்தணும். ஏன்னா நம்ம வந்து அதிகமாக சேர்த்துக்கிறது இல்லை. அதனால இந்த மாதிரி சட்னியில சேர்த்துட்டோம்னா அதை அப்படியே எடுத்துக்குவோம். அதனால வந்து இந்த கொத்தமல்லி தலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு சூடு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு இதுக்கு ஒரு தாளிப்புக்காக ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்து கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு சேர்த்து அது கூட சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சு இதில் ஊற்றிட்டு இந்த சட்னியை வந்து இட்லிக்கோ தோசைக்கோ நீங்கள் தொட்டு கொடுத்து பாருங்க. உங்க குழந்தைங்க முள்ளங்கி சாப்பிடலைன்னா கூட இந்த சட்னியை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, foodie tamizha ஃபாலோ பண்ணுங்க.